நோன்பு வைத்துக்கொண்டு புறம் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி. பொதுவாகவே புறம் பேசுவது இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்ட பெரும் பாவங்களில் ஒன்று. அதை நோன்பு நோற்றுக்கொண்டு செய்வது என்பது இன்னும் பாவத்தில் பயங்கரமான ஒரு நிலையை ஏற்படுத்திவிடும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்களில் வருகின்றது, மன் லம் யதா கவுலு ஜூர் வல் அமலு பிஹி வல் ஜஹல் ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ யதா தஆமஹு வ ஷராபஹு. யார் நோன்பு வைத்துக்கொண்டு பொய்யான சொல்லையும் பொய்யான செயலையும் விடவில்லையோ அவர்களுடைய நோன்பை பற்றி அல்லாஹுக்கு எந்த தேவையும் இல்லை என்பதாக. ஆகவே நோன்பு வைத்துக்கொண்டு புறம் பேசுவது அல்லது பாவமான செயலில் ஈடுபடுவது அந்த நோன்புடைய கூலியை வீணடித்துவிடும். ஆகவே நோன்பு வைத்திருப்பவர்கள் தங்களால் இயன்றவரை அதிகமான நஃபிலான வணக்க வழிபாடுகளை செய்ய வேண்டும். 5 நேர தொழுகைகளை பேணி தொழ வேண்டும். மற்ற இதர பாவமான செயல்களிலும் ஈடுபடக்கூடாது. அப்பொழுதுதான் நோன்புக்கு பரிபூரணமான கூலி கிடைக்கும். வல்லாஹு அஅலம்.